வணக்கம், பொறியாளர் குமரேசன் கனியூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் சைட்டில் வந்து Antitermit ட்ரீட்மெண்ட்டு பண்ணிகிட்ருக்குறோம். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன், பாருங்கள். குளோரிபைரிபாஸ் அப்படிங்கிறது இந்த Antitermit பண்ணக்கூடிய கெமிக்கலுடைய பேர். இதை வந்து பார்த்திங்கன்னா 2 அடிக்கு ஆப்செட்டில் ஓட்டை போட்டிருக்கோம், அதாவது தொலை போட்டிருக்கிறோம். பிசிசி காங்கிரீட்டு போடுறதுக்கும் முன்னாடி கடப்பாறையில் ஓட்டை போட்டு அந்த ஓட்டையில் தான் நம்ம இந்த குளோரிபைரிபாஸுங்கிற இந்த கெமிக்கலை நம்ம ஊற்ற போகிறோம். இப்படி இந்த கெமிக்கலை வந்து சரியான ரேஷியோவில் கலந்து அந்த தண்ணியில் தான் கலக்கணும் இந்த குளோரிபைரிபாஸ். மெயினாக வந்து ஃபவுண்டேஷனுக்கு மேலே பேஸ்மெண்ட்டு வாலு எங்கே வருதோ அதுக்கு பக்கத்தில் அந்த கார்னர்ல இருந்து தான் கரையான் மேலே வரும். அந்த கரையான் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மருந்தை வந்து நம்ம அந்த ஓட்டையில் ஊற்றுறோம். இப்படி பண்ணுறதுனால நம்மளுக்கு ஃப்ளோரில் வந்து கரையான் வர்றது இருக்காது. கரையான் மட்டும் இல்லை, எறும்பும் கூட வந்து வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மருந்தை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இது வந்து கெமிக்கல், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பாய்சன். இது மனுஷன் குடிச்சிட்டாங்கன்னா ஸ்பாட் அவுட்டு தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கரையானுக்குங்கும் போது லைஃப் எல்லாத்தையும் குறைச்சிரும், அது கரையானெல்லாம் வரவே வராது. அதுக்காக தான் இந்த மருந்தை வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறோம். இந்த கரையான் மருந்து ஃப்ளோர் லெவல்லையும் பண்ணணும், ஃபவுண்டேஷன் லெவலில் பண்ணணும், ஃபுட்டிங் தோண்டிட்டு அந்த எக்ஸ்வேஷன் லெவல்லையும் பண்ண வேண்டியது இருக்கும். பில்டிங்கை சுற்றியும் இந்த அவுட்டர் சைடு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகால பிளிந்த் ப்ரொடக்ஷன்னும் பண்ணுவோம். அப்படி பிளிந்த் ப்ரொடக்ஷன் பண்ணும் பொழுது அந்த பிளிந்த் ப்ரொடக்ஷன்லையும் இந்த கரையான் மருந்தை அடிக்கணும். அப்போ அந்த ஒரு 5 ஸ்டேஜில் அடிக்கணும். இது வந்து இந்தியன் ஸ்டாண்டர்டில் நிறையா விளக்கங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க எப்படி பண்ணணுங்கிறதுக்கு. அந்த மெத்தடில் பண்ண சரியான வகையில் பண்ணினா மட்டும்தான் இந்த கரையான் வர்றது தவிர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.